Pandiyan ஸ்டோர்ஸில் இன்றைக்கான ப்ரமோ என்னன்னு பார்க்கலாம். மயிலோட நகையை செக் பண்ணி பார்க்கறதுக்காக நகை கடையிலேருந்து ஒரு ஆளை வர வைக்கிறாங்க. அந்த ஆளும் நகையை உரசி பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது கவரிங் தாம்மா, தங்கம் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதை கேட்ட கோமதிக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுது. என்ன தங்கம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கோமதி போயிட்டு மயில்கிட்டே கேட்குறாங்க, என்ன மயில் இது, அவங்க என்ன சொல்கிறாங்க, தங்கம் இல்லைன்னு சொல்கிறாங்க, எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து மயிலுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உண்மை எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்றாங்க. அத்தை இப்படி தான் ஆச்சு, என்னுடைய நகை மொத்தமும் இந்த மாதிரி தான், எனக்கு பாதி நகை பாதி தங்கம் அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. அதெல்லாம் என்னை மறைச்சதுக்கு ரொம்பவே தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, நான் இத்தனை நாள் மறைச்சிருக்கக்கூடாது, முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருக்கணும்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போது கோமதிக்கு ரொம்பவே கோவம் வருது. என்ன கோ மயிலு இத்தனை நாளாக மறைச்சிட்டு பொய் சொல்லிட்டு இருந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்றாங்க. இப்படியெல்லாம் பண்ண உனக்கு அசிங்கமாக இல்லை, உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம்லன்னு சொல்லிட்டு கோமதி திட்டுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க அத்தைன்னு சொல்லிட்டு மயிலும் கேட்குறாங்க. இப்போது கோ மயில் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு வரப்போகிற ப்ரொமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.